வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. காலை பதினோரு மணி அளவில் வெளியான பத்துக்கும் மேற்பட்ட மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, அடுத்த சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு செய்யப்படக்கூடிய நாளாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு மிக முக்கியமான தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்று ஒட்டுமொத்த நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவதன் விளைவாக அனைத்து விதமான மக்களுக்கும், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்குமே முதலமைச்சர், பிரதமர் உள்ளிட்ட பல்வேறு விதமான அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பத்து கோடிக்கும் மேற்பட்ட ஒரு ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டூ டேஸை வந்து பார்த்தீங்கன்னா விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் சேவை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழும்பூர் டு நாகர்கோவில் ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு பிரதமர் வந்து இருபதாம் தேதி வரலான்னு சொல்லிட்டு இருந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. பட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க, தள்ளி வச்சிருக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை உயர்வை கண்டித்து அந்த மாநிலத்துடைய அரசாங்கத்தை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினர் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் கல்லூரிகளில் சேர்க்கையை ரத்து செய்யும் மாணவர்களுக்கு அவர்களிடம் வசூலிக்கப்பட்ட முழு கட்டணத்தையும் கல்லூரிகள் திருப்பி தர வேண்டும் என யூஜிசி உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன கான்செப்ட்னா, ஃபர்ஸ்ட் இயரா நீங்க போய் ஒரு காலேஜில் சேர்றீங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லை, நீங்க ரெண்டு மந்த் அங்கே படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியலை அப்படின்னா, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வேற காலேஜுக்கு போயிடலாம். ஓகேங்களா? அப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற காலேஜ் வந்து நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காசு நீங்கள் கட்டியிருப்பீங்க, ஒரு டுவெண்ட்டி தௌசண்டோ தேர்ட்டி தௌசண்டோ, அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது சூப்பர் அறிவிப்பு. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, இனிமேல் திருப்பதிக்கு செல்ல கவலை வேண்டாம். சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் ஒரு நாள் சுற்றுலா திட்டமாக திருப்பதி தொகுப்பு சுற்றுலா வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுட்டு போறதா சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் வந்து சொல்லியிருக்கிறார். எல்லாரும் ஒரு நாள் வந்துடணும் சென்னைக்கு, சென்னையிலேருந்து திருப்பதிக்கு அவங்களே ஃப்ரீயாக கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் ஒரு one day twenty four hours time கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு வந்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட தலைப்பு செய்திகளை பார்த்திருக்கிறோம். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இருக்கு. ஸோ மறக்காம நம்முடைய சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.